நாம் ஒரு லட்சிய விதையை விதைத்திருக்கிறோம். அதற்கு எம் மாவீரர்களின் ரத்தத்தை பாய்ச்சி வளர்க்கிறோம். அந்த விதை வளர்ந்து வரும், விடுதலையாய் வரும். தமிழீழ சோசலிச குடியரசு தனித்தமிழீழ சோசலிச குடியரசாக வளர்ந்து வரும். மரணம் என்பது வாழ்வில் ஒரு முறைதான் வரும். ஆனால் அந்த மரணத்திற்கு பயந்து மானத்தை இழந்து வாழ முடியுமா? இவ்வளவு பெரிய நிலம், இந்திய பெருநிலத்தின் விடுதலைக்கு கூட இத்தனை ஆயிரம் பேர் உயிர் தியாகம் செய்திருக்கும். மாவீரர்களின் சாவு என்பது சாதாரண நிகழ்வல்லது, சரித்திர நிகழ்வு. அது அர்த்தமற்றதல்ல. நம் தலைவர் நமக்கு கற்பித்ததுதான். சாக பயந்தவன் தரித்திரமாகிறான், சாக துணிந்தவனே சரித்திரமாகிறான். என்னை அடிமையாக இரு, உரிமை இழந்த அடிமையாக வாழ், புழுவை போல நெளிந்திரு, நாயினும் கீழே போய் நக்கி பிழை என்று சொல்வதற்கு உலகத்தில் எவனுக்கு உரிமையும் இல்லை, தகுதியும் இல்லை. கருணாநிதி படம், ஸ்டாலின் படம், உதயநிதி படம், ஜெயலலிதா இல்ல, எங்கள் தலைவன் பிரபாகரன் படம். எல்லார் வீட்டு வரவேற்பறையிலையும் அவர் படம் தான். மனித பலகீனங்களுக்கெல்லாம் பயமே மூல காரணம். எனவே மரண பயத்தை வென்றவன், அதை கடந்தவன் தான் மனச்சிறையிலிருந்து விடுதலை அடைகிறான், அவனே மாவீரனாகிறான் என்கிறார் நம்முடைய தலைவர். மரணம் என்பது வாழ்வில் ஒரு முறைதான் வரும். ஆனால் அந்த மரணத்திற்கு பயந்து மானத்தை இழந்து வாழ முடியுமா? இறப்பதற்கு பயந்து இனத்தை அழிய விட முடியுமா என்கிற முழக்கத்தை முன்வைக்க. நான் செத்தாலும் சரி, என் இனம் வாழ்ந்தால் போதும். நான் வீழ்ந்தாலும் சரி, என் இனம் எழுந்தால் போதும். இந்த தத்துவ முழக்கம்தான் நமது மாவீரர்களை மண்ணின் விடுதலைக்காக மரணத்தை தழுவி செய்தது. ஏன் அவர்கள் மாவீரர்கள்? ஏன் நாடே உறங்கிக் கொண்டிருந்த போது அவர்கள் விழித்துக் கொண்டிருந்தார்கள். நாம் சுதந்திர காற்றை சுவாசிக்க வேண்டும் என்பதற்காக அவர்கள் சுவாசித்த காற்றை நிறுத்தி கொண்டார்கள். அவர்கள் செத்தவர்களுக்காக அழுதவர்கள் இல்லை அன்பு மக்களே, அழுதவர்களுக்காக செத்தவர்கள். அதனால் அவர்கள் மாவீரர்கள். கால்களை இழந்து களத்திலே நின்றார்கள். காரணம், நாளை மலரும் சுதந்திர தனித்தமிழ் ஈழத்தில் என் உடன் பிறந்தார்கள் என்னை போல் அடிமையாக இல்லாது சுதந்திரமாக நடக்கட்டும் என்பதற்காக அவர்கள் கால்களை இழந்து போராடினார்கள். கைகளை இழந்தும் களத்தில் நின்றார்கள். காரணம், நாளை என் தாய் நாடு தமிழீழத்திலே நம்முடைய தேசிய கொடி விண்ணை நோக்கி பறக்கிற போது, ஏறுகிற போது கையொலி எழுப்பி அந்த மக்கள் கொண்டாட்டம் என்பதற்காக அவர்கள் கைகளை இழந்து போராடினார்கள். கண்களை இழந்தார்கள், ஆனாலும் களத்திலே நின்றார்கள். இவ்வளவு பெரிய நிலம், இந்திய பெருநிலத்தின் விடுதலைக்கு கூட இத்தனை ஆயிரம் பேர் உயிர் தியாகம் செய்திருக்க மாட்டார். ஒரு சின்ன நிலப்பரப்பு தமிழ் ஈழம் என்கிற நம் தாயகம். 50,000த்திற்கு மேற்பட்ட வீர மறவர்கள் தங்கள் இன்னுயிரை கொடையாக கொடுத்திருக்கிறார்கள். அது கொடை, தற்கொடை. மாவீரர்களின் சாவு என்பது சாதாரண நிகழ்வல்லது, சரித்திர நிகழ்வு. அது அர்த்தமற்றதல்ல. அது உயர்ந்த லட்சியத்தை உயிர்த்தலை செய்த ஒரு நிகழ்வு நம் தலைவர் நமக்கு கற்பித்ததுதான். சாக பயந்தவன் தரித்திரமாகிறான், சாக துணிந்தவனே சரித்திரமாகிறான். அப்படி சாக துணிந்தவர்களின் சரித்திரம்தான் இன்று போற்றப்படுகிறது. விஷத்தை கோப்பையில் வைத்து விட்டார்கள். என் அன்பு தம்பி தங்கைகளே, நீங்கள் 1 மணி நேரம் உங்களுக்கு கால அவகாசம் இருக்கிறது, அதற்கு பிறகு அருந்தலாம் என்று சொல்லி சென்றார்கள். அடுத்த நொடி எடுத்து அருந்தி விட்டான் சாக்ரட்டிஸ். அதனாலேயே சரித்திரத்தில் அவனுக்கு இடம். அடுத்த நொடி அருந்தி விட்டான். டியர் காம்ரேட், நீங்கள் என் நெற்றிக்கு குறிவிக்கிறீர்கள் என்று நினைக்கிறேன், கொஞ்சம் இந்த பக்கம் தள்ளி வந்து இப்ப குறிவையுங்கள் என்கிறார். அதனாலேயே அவன் வீரன். அதை போலவே பகத்சிங் மன்னிப்பு கடிதம் தான் கேட்கிறார்கள். ஒரு மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்து விட்டால் மரண தண்டனை நீக்குகிறோம் என்கிறார்கள். அவருடைய நண்பர்கள், பகத்சிங் நீ மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்து விட்டு திருப்பி வந்து இன்னும் நம் வேகமாக போராடலாம். திருப்பி ஒரு கடிதம் எழுதுகிறார், எல்லோரையும் போல எனக்கும் வாழ வேண்டும் என்ற ஆசைதான், ஆனால் வெளியில் வந்து நான் போராடுவதை விட மரண கயிற்றை துணிந்து நான் முத்தமிட்டால் எண்ணற்ற வீரர்களை தாய்மார்கள் இந்த மண்ணின் விடுதலைக்காக தருவார்கள். அதனால் மன்னிப்பு கடிதம் கொடுத்து வெளியே வந்து வாழ்வதை விட மரணத்தை தழுவி சாவதை நான் பெருமையாக கருதுகிறேன் என்கிறார். கடிதம் போகிறது ஆளுநருக்கு. பிரித்து படிக்கிறார். பகத்சிங் மன்னிப்பு கடிதம் தான் எழுதிவிட்டான் என்று நினைக்கிறார். ஆனால் அதில் எழுதப்பட்டிருக்கிறது, என் உடன் பிறந்தார்களே, நான் அரசியல் கைதி அல்ல, உங்களுக்கு எதிராக போர் செய்திருக்கிறேன், அதனால் எனக்கு தூக்கிலிடக்கூடாது, துப்பாக்கி வச்சு என் நெஞ்சில் சுட்டுக் கொள்ள வேண்டும், அல்ல என்றால் பீரங்கி வைத்து என் நெஞ்சை பிளந்து கொள்ள வேண்டும், அப்படிதான் என் தண்டனை நிறைவேற்றணுங்கிறான். பயந்துறான் ஆளுநர். என் உடலில் இருந்து உயிர் பிதுங்கி வெளியேறுகிற கடைசி நொடி வரை என் தாய் நிலத்தை என் காலடி தொட்டுக்கொண்டே இருக்க வேண்டும் என்பதற்காக நான் அப்படி சொன்னேன் என்கிறார். இப்போது நீ கருப்பு முகமுடியை மாட்டாதே, எடுத்துட்டு தூக்கில போடு. ஏன்? என் உயிர் பிதுங்கி வெளியேறுகிற வரை என் கண்கள் என் தாய் நிலத்தை பார்த்து கொண்டே மரணிக்க வேண்டும் என்கிறான். அதை போலதான் நமது பாட்டனார் தீரன் சின்னமலை என் உடன் பிறந்தார்களே, வெள்ளைக்காரன் மரண கயிற்றை எடுத்துக்கொண்டு வருகிற போது படக்கென்று பறித்து தன் கழுத்திலே மாட்டிக்கொண்டு நெஞ்சிலே கையை வைத்து தள்ளிவிட்டு, நீ என் எதிரி, மரணத்துக்கு கூட எனக்கு பரிசாக தந்ததாக இருக்கக்கூடாது என்று தள்ளிவிட்ட வீரன் நம்முடைய பாட்டன். இந்த மொத்த வீரங்களின் வார்ப்புதான் நம்முடைய தலைவன். அவனுடைய படையில் இன்னுயிரை இந்த மாவீர தெய்வங்கள் என்பதை தமிழ் இளம் தம்பி தங்கையினர் புரிந்து கொள்ள வேண்டும். வீரம் என்பது ஒருவன் 100 பேரை வெட்டி கொள்வதல்ல, தன் உயிரை கொடுத்தேனும் இன்னொரு உயிரை எவன் காப்பானோ அவன்தான் உண்மையான வீரன். அதுதான் உண்மையிலேயே வீரம், அறம் சார்ந்த வீரம். அப்படி தன் இனம் எதிர்காலத்தில் உலகில் எல்லா மொழிவழி தேசிய இனங்களையும் போல விடுதலை பெற்று பெருமையோடு உயர்ந்து சிறந்து வாழ வேண்டும் என்கிற புனித லட்சிய கனவிற்காக தங்கள் இன்னுயிரை கொடையாக கொடுத்தார்கள் நமது மாவீரர்கள். அதனாலேயே அவர்கள் போற்றத்தக்கவர்கள், கொண்டாடத்தக்கவர்கள், பூஜிக்கத்தக்கவர்கள், வழிபடத்தக்கவர்கள். நம் சொந்த நாடு அடிமைப்பட்டு கிடக்கும் போது அதன் விடுதலைக்காக போராடாமல் எப்படி இருக்க முடியும் உடன் பிறந்தார்களே?
உலகில் எந்த நாடு தோற்கடிக்கப்படுகிறதோ அதெல்லாம் என் தாய்நாடு என்கிறான் இத்தாலிய மகாகவிஞன் தாந்தே. எங்கெல்லாம் மானுடம் காயம்படுகிறதோ அவரெல்லாம் நம் தோழமை என்கிறார்கள். தோழமை என்று சொல்லிய சொல்லொரு சொல்லன்றோ என்கிறான் கம்பன். அது ஒரு சொல்லுடா, உயர்ந்த சொல். எம்குன்றம் கொண்டார், எம்குன்றம் கொண்டார் யாம் எந்தையும் இளமை என்கிறான் கபிலர். உறைந்தோய்ந்த காயந்தோய்ந்த அந்த வழியை, அந்த காயத்தை பதிவு செய்கிறான் கபிலர். எம் பொழுது புலர்ந்தது யாம் செய்த தவமே பெரும்பாவலன் பாரதி. யார் தந்த சாபம் எங்களுக்கு இன்று ஒவ்வொரு பொழுதும் பேர்வளமாய் விடுகிறது. அற்று திங்கள வெண்ணிலவில் எங்கள் நிலமும் எங்கள் தலைவனும் எம்மோடு இருந்தார். எம் நிலம் எம்மோடு இருந்தது, எம் தலைவர் எம்மோடு இருந்தார். ஆனால் இன்று எம் காலடி தடங்கள் எல்லாம் களவாடப்பட்டு விட்டது. என் அன்னை நிலமெங்கும் அந்நிய சுவடுகள். விதியே விதியே என் செய்ய நினைத்தாய் என் தமிழ்ச்சாதி என்கிறான் பாரதி. தமிழர் நிலத்திலே சேர சோழ பாண்டியர்கள், பல்லவ மன்னர்கள், நாயக்க மன்னர்கள், இவர்கள் காலங்களில் நடந்த போரை விட மிகப்பெரிய போர், மிக நீண்ட காலம் நடந்த போர் தமிழீழ மண்ணில் நம் புலிகள் நிகழ்த்திய போர் என்பதை தமிழ் இளம் தலைமுறையினர் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். 60 ஆண்டுகளுக்கு மேலாக அறவழியிலும் ஆயுதமேந்திய புரட்சி வழியிலும் போர், விடுதலை, இந்த சுதந்திரம் என்ற ஒற்றை சொல்லுக்காக நாம் கொடுத்த விலை கொஞ்சம் நஞ்சமல்ல என் தம்பி தங்கைகளே, கொஞ்சம் நஞ்சமல்ல. வரலாறு கூட பதிவு செய்ய பயப்படுகிற அளவிற்கு ஈகங்களை நாம் செய்திருக்கிறோம். நாம் ஒரு லட்சிய விதையை விதைத்திருக்கிறோம், அதற்கு எம் மாவீரர்களின் ரத்தத்தை பாய்ச்சி வளர்க்கிறோம். அந்த விதை வளர்ந்து வரும், விடுதலையாய் வரும். தமிழீழ சோசலிச குடியரசு தனித்தமிழீழ சோசலிச குடியரசாக மலர்ந்து வரும். இவ்வளவு காலம் நடந்த போர், சிறு சிறு நாடுகள் எல்லாம் அவர்கள் போராட்டத்தை, அவர்கள் பக்கம் இருக்கிற நியாயத்தை இவ்வளவு அறிவியல் தொழில்நுட்பம் வளர்ந்த காலத்தில் கொண்டு போய் சேர்க்க தவறியது நமது தவறு. நம் பக்கம் இருக்கிற நியாயத்தை எடுத்து கொண்டு போய் உலக நாடுகளின் தலைவர்களின் செவிகளில் கொண்டு சேர்க்காமல் விட்டது நமது தவறு. அதற்கான குரல்கள் உருவாக்கப்படவில்லை. காரணம், நம்மிடத்தில் அதிகாரம் இல்லை. இருந்த தலைவனும் போராளி தலைவனாக போர்க்களத்திலே நிற்க வேண்டிய ஒரு தலைவனாக ஆகி போயிட்டான். என்னை அடிமையாக இரு, உரிமை இழந்த அடிமையாக வாழ், புழுவை போல நெளிந்திரு, நாயினும் கீழே போய் நக்கி பிழை என்று சொல்வதற்கு உலகத்தில் எவனுக்கு உரிமையும் இல்லை, தகுதியும் இல்லை. எங்க மாவீரர்கள் சுமந்து நின்ற கனவு உண்மையானால், அவர்கள் சிந்திய ரத்த துளியில் என் தாய் நிலம் சிவந்தது உண்மையானால், நாங்கள் சுவாசிக்கிற காற்றிலே எமது மொழிக்காக எமது விடுதலைக்காக உயிர் நீத்த ஈக மறவர்களின் மூச்சுக்காற்று கலந்திருப்பது உண்மையானால் உறுதியாக ஒரு நாள் நாங்கள் வெல்லுவோம். எனக்காக இறந்தவனை நான் மறந்து கடந்து போனால் நான் மனிதனடா? இறந்து போன பிணம் கூட இந்த வேலை செய்யுமாடா? இதை விட வரலாற்றில் துரோகம் உண்டா? ஒரு மெழுகுவர்த்தி ஏற்றி ஒரு பூவை போட்டு வணக்கம் செலுத்தாத இவர்கள் எப்படா மான தமிழ் மக்கள் வாக்க கேட்டு வர்றா, நீ செலுத்துற. ஒரு இனம் முழுமையான விடுதலை அடைய வேண்டுமானால் அது தனக்கென்று ஒரு நாடு அடையணும். அந்த நாடை அடைவதற்கு போராடிய வீரர்கள், போராடிய வீரர்கள். அவன் சொல்லுவான், ஆயிரம் சொல்லுவான், பிரபாகரன் தீவிரவாதி, பிரபாகரன் பயங்கரவாதி. போட ஏங்க கூடியிருக்கான் பாரு அவ்வளவு பேரும். அவர் இறந்தப்ப பிறந்தவன் பூரா என் பக்கத்தில் நிற்கிறான். ஆனால் who is Prabhakaran கேளு, அவர் லீடர். இலங்கை கடல் இடங்கள் கடற்படைக்குள்ள சீன இருக்கான். சீன இருந்துட்டு நம்ம மீனவர்களை அடிக்கிறான். சிங்கள ராணுவம், சீன ராணுவ வீரர்களும் இந்திய இந்த இலங்கை ராணுவ வீரர்களும் அடிக்கிறான். அடிக்கும் போது அந்த சீனன் கேட்கிறான், are you Indian Indian அப்படின்னு. அந்த சிங்கள ராணுவ வீரன் சொல்றான், no no, there are Prabhakaran relations. தம்பி, நீ சொன்னாலும் சொல்லலாலும் அவனுடைய ரிலேஷன் தான் நீ. அதனால இதெல்லாம் கிடையாது தம்பி, அதெல்லாம் செல்லேறி போச்சு. என் பசங்க இங்க உட்கார்ந்து இருக்கிற என் உறவுகளின் அத்தனை பேர் அலைபேசியும் பாரு, எங்க அண்ணன் தான் இருக்கும். சட்டப்பையிலையும் பார், கருணாநிதி படம், ஸ்டாலின் படம், உதயநிதி படம், ஜெயலலிதா இல்ல, எங்கள் தலைவன் பிரபாகரன் படம். எல்லார் வீட்டு வரவேற்பறையிலையும் அவர் படம் தான். எல்லார் வீட்டு பூஜை அறையிலையும் மாவீரர் படம் தான். பிறக்கிற பிள்ளை எல்லாம் பிரபாகரன் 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 என்று பேர் சொல்லி பிறகு வரலாறு மாறும் தம்பி. புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் சொல்லுகிறார், வரலாற்றில் புறக்கணிக்கப்பட்ட இனத்தின் மக்கள் ஒரு நாள் தங்களுக்கான வரலாறை தாங்களே எழுதுவார்கள் என்று. தமிழர் இன வரலாறு பிரபாகரனுக்கு முன்பு பிரபாகரனுக்கு பின்பு என்று எழுதப்படும். நாங்கள் விட்டுட்டு போகிற ஆள்கள் அது வீரம் செறிந்த ஒரு இனத்தின் மக்கள். எங்கள் ஈகத்திற்கு, உயிர் தியாகத்திற்கு, நாங்கள் செந்திய ரத்தத்திற்கெல்லாம் பதில் சொல்லணும். சும்மா அப்படிலாம் போயிட முடியாது. சிலர் இவர் வந்து முதலமைச்சராக என்னங்க பண்ணுவார், தீர்மானம் தான் போடுவார் அப்படின்னு பார்த்தா, என்னை பார்த்தா தீர்மானம் போடுற பயம் மாதிரி தெரியுது உங்களுக்கு. என்ன அங்க என்ன நடந்தது? எந்த ஆயுதத்தை வைத்து தன் இன மக்களை அழித்து ஒழிக்கிறார்களோ அதே ஆயுதத்தை எடுத்துத்தான் தன் இன மக்களை பாதுகாக்க முடியும் என்கிற நிலைக்கு தள்ளப்பட்ட பிறகு தலைவர் தூக்கியது துவக்கு. ஆனால் நீ இங்கே உரிமை இழந்து அடிமைப்பட்டு நிலத்தை பறிகொடுக்கிறாய். வானூர்தி நிலையம் கட்ட 5000 ஏக்கர், சிப்காட் தொழிற்சாலை கட்ட 2000 3000 ஏக்கர் உன் நிலங்கள் பறிபோகிறது. அதிகாரம் பறிக்கிறது. அதிகாரம் என்பது என் அன்பு உடன் பிறந்தார்களே, அதிகாரத்திற்கு கண் இருக்கிறது, ஆனால் கண்ணீரே இல்லை. அதிகாரத்திற்கு காதுகள் கிடையாது, காதுகள் கிடையாது. அகன்ற வாயும் நீல கால்களும் தான் உண்டு. நீ உரிமைக்காக போராடினால் உன்னைய மிதிச்சு நசுக்கும். அந்த அகல வாயை கொண்டு பேசி அதை நியாயப்படுத்தும். தாத்தா தெய்வ திருமகன் சொல்றாருல, நீ ஊமையாக இருக்கிற வரை, இருக்கிறவர் என்ன, நீ தேசியவாதி. உரிமை என்று பேசிட்டீங்கன்னா நீ தேச துரோகி, அவ்வளவுதான்.